இந்தியா வங்கதேசம் இடையே மோதல்ங்கிறது நாளுக்கு நாள் வலுத்துக்கிட்டே இருக்கு. இந்த நிலையில தான் நம்மளை எதிரியா பார்க்கக்கூடிய சீனா புதிய திட்டத்தோட வங்கதேசத்துல களமிறங்கி இருக்கு. இந்த திட்டம் கைகூடக்கூடிய பட்சத்துல நம்ம நாட்டுக்கு பெரும் பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்கு. நம்ம நாட்டுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையேயான உறவுங்கிறது நாளுக்கு நாள் விரிசலடைஞ்சுக்கிட்டே போகுது. ஷேக் ஹசீனா பிரதமர் பதவியை ராஜினாமா செஞ்ச பிறகு வங்கதேசத்துல இடைக்கால அரசு அமைஞ்சது. இதோட தலைமை ஆலோசகரா இருக்கக்கூடிய முகமது யூனுஸ் நம்ம நாட்டுக்கு எதிராக செயல்பட்டு வர்றதுதான் இரு நாடுகளுக்கு இடையேயான பிரச்சனைகள் ஏற்பட காரணமா இருக்கு. இரு நாட்டு எல்லையில நம் நாட்டு வீரர்கள் வேலி அமைக்கிறதை தடுக்கிறது, வங்கதேசத்துல சிறுபான்மையினரா இருக்கக்கூடிய இந்துக்கள் மீதான தாக்குதலை நடத்துறது, சமூக வலைதளங்கள்ல நம் நாட்டுக்கு சொந்தமான பகுதிக்கு உரிமை கொண்டாடி போஸ்ட் போடுறது, பாகிஸ்தான், துருக்கி உள்ளிட்ட நாடுகளோட நெருக்கம் காட்டுறதோட ராணுவ உறவை வலுப்படுத்துறதுன்னு தொடர்ந்து முகமது யூனுஸ் இந்தியாவுக்கு எதிராக செயல்படுறாரு. இது நம்ம நாட்டுக்கு பிரச்சனையா பார்க்கப்படுது. இந்தியா வங்கதேசம் இடையேயான மோதல்ங்கிறது கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் முதல்லயே தொடங்கிடுச்சு. ஆனா கடந்த 6 மாசமா சீனா இதுல தலையிடல. சீனா நமக்கு எதிரான நிலைப்பாடு கொண்டிருக்க நிலையில இந்த விவகாரத்துல தொடர்ந்து மௌனமா இருந்துகிட்டு இருக்கு. இந்த நிலையில தான் நம்ம நாட்டுக்கும் வங்கதேசத்துக்கும் இடையேயான பிரச்சனையை சாதகமாக்கி சீனா சைலண்டா ஒரு வேலை பண்ண தொடங்கி இருக்கு. அதாவது வங்கதேசத்தோட சீனா தொடர்ந்து நட்பு பாராட்ட விரும்புது. ஆனா ஷேக் ஹசீனா பிரதமரா இருந்த வரைக்கும் அவங்க நம்ம நாட்டுக்கு தான் நட்போட இருந்தாங்க. ஷேக் ஹசீனாவை நம்ம நாட்டுக்கு எதிராக திருப்பி அவங்களோட இணக்கமாக சீனா பல்வேறு செயல்களை செஞ்சது. ஆனா எதற்கும் ஷேக் ஹசீனா உடன்படல. இந்த நிலையில தான் இப்ப வங்கதேசத்துடைய நிலைமையே மாறி இருக்கு. ஷேக் ஹசீனா நம்ம நாட்டுல தஞ்சம் அடைஞ்சிருக்காங்க. இடைக்கால அரசுடைய தலைமை ஆலோசகரா முகமது யூனுஸ் இருக்காரு. இவரால இந்தியா வங்கதேச உறவுல விரிசல் ஏற்பட்டிருக்கு. அதோட முகமது யூனுஸ் இன்னும் சில காலம் மட்டும்தான் அந்த பொறுப்புல நீடிப்பாரு. மேலும் இந்த ஆண்டுக்குள்ள வங்கதேசத்துல பொது தேர்தல் நடத்தப்படலாம். வங்கதேசத்தை பொறுத்த வரைக்கும் 2 பெரிய கட்சிகள் இருக்கு. ஒன்னு ஷேக் ஹசீனாவுடைய அவாமி லீக், இன்னொன்னு முன்னாள் பிரதமர் கலிதா ஜியாவுடைய PNPன்னு சொல்லக்கூடிய வங்கதேசம் தேசியவாத கட்சி. இதுல கலிதா ஜியா நம்ம நாட்டுக்கு எதிரான நிலைப்பாடு கொண்டவங்க. ஷேக் ஹசீனா மற்றும் அவருடைய கட்சியினர் மீது இப்போ வங்கதேசத்துல பெரும் அதிருப்தி இருக்கு. அதனால பொது தேர்தல் நடந்தா கலிதா ஜியாவுடைய PNP கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிறதா சீனா நினைக்குது. அதனால கலிதா ஜியாவுடைய கட்சியோட நெருக்கம் காட்டுது. அதன்படி வங்கதேசத்துக்கான சீன தூதர் யாவன் கலிதா ஜியாவுடைய PNP கட்சியின் பொதுச் செயலாளர் மிர்சா பக்ருல் இஸ்லாம டாக்கால சந்திச்சு பேசியிருக்காரு. பொது தேர்தல் நடந்தா கலிதா ஜியாவுடைய கட்சி ஆட்சியை பிடிக்குங்கிறதால இந்த சந்திப்பு நடத்தப்பட்டதா சொல்லப்படுது. கலிதா ஜியாவுடைய கட்சி எப்பவுமே இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாட்டோட இருக்குங்கிறதால சீனா அந்த கட்சியோட தொடர்ந்து நெருக்கம் காட்ட தொடங்கி இருக்கு. சீனாவோட இந்த நடவடிக்கை தான் நம்ம நாட்டுக்கு பெரும் பிரச்சனையா பார்க்கப்படுது. ஏன்னா ஒவ்வொரு நாட்டுக்கும் அண்டை நாடுகளோட நல்ல உறவுங்கிறது கட்டாயமா வேணும். இப்ப வங்கதேசத்தோட நமக்கு பிரச்சனை இருக்கு. இப்படியான சூழல்ல இன்னொரு எதிரியா இருக்கக்கூடிய சீனா நம்ம நாட்டுக்கு எதிர்நிலைப்பாடு கொண்ட கலிதாஜியாவுடைய பிஎன்பி கட்சியுடைய நெருக்கம் காட்டுறது பிரச்சனையா பார்க்கப்படுது. அதோட வங்கதேசத்துல தேர்தல் நடக்கும் பட்சத்துல கலிதாஜியாவுடைய கட்சிக்கு தேவையான நிதி உதவியையும் சீனா வழங்கி ஜெயிக்க வைக்க நினைக்குது. இது நடக்கக்கூடிய பட்சத்துல நம்ம நாட்டுக்கு கூடுதல் தலைவலி ஏற்படும்ங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம்.